Hello everyone, நீங்க இந்த சேனலோட சப்ஸ்கிரைபரா இருந்தா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about questioning patriarchy and liberating women. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மேரேஜ் அண்ட் மாரல்ஸ் அப்படின்ற புத்தகத்தோட ரிவ்யூ. இந்த புத்தகத்தோட ஆத்தர் பெர்ட்ரண்ட் ரசல். பெர்ட்ரண்ட் ரசல் ஒரு பிரிட்டிஷ் பிலாசபர். அவர் வந்து மேத்தமேட்டிஷியன் அண்ட் லாஜிஷியன் கூட, கணிதத்துறையில ஒரு பெரிய மேதை. அது மட்டும் இல்லாம நோபல் பிரைஸும் வாங்கியிருக்கிறாரு. இவ்வளவு பெரிய அறிவாளி எழுதின ஒரு புத்தகத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ புக் ரிவ்யூன்ற பேர்ல ரொம்ப ட்ரையா இல்லாம என்னால முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்றேன். With short introduction, without any further ado, let's get into the video. Marriage and morals அப்படின்ற புக்கோட சென்ட்ரல் தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காதல், திருமணம், அதை ஒட்டி ஆண்கள் உருவாக்கி வச்சிருக்கிற ஒழுக்க விதின்னு சொல்லப்படுற ஒருவனுக்கு ஒருத்தி, அதாவது monogamy. So love, marriage and monogamy, அதுதான் இந்த புக்கோட சென்ட்ரல் தீம். ஸோ இந்த புத்தகத்தோட எசன்ஸை நான் அப்படியே கன்வே பண்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோவை பல செக்மெண்ட்ஸா டிவைட் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இந்த புத்தகத்துல இருக்கிறத தான் நான் பேசுறேன். அதாவது இந்த வீடியோல இருக்க எல்லா கருத்துக்களுமே ரசலோட கருத்துக்கள். இந்த வீடியோல இருக்க எந்த கருத்தும் என்னோட கருத்து கிடையாது. இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல இந்த ஒழுக்க விதிகள், அதாவது காதல், திருமணம், இதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லப்படுற ஒழுக்க விதிகளை யார் கண்டுபிடிச்சாங்க, எதுக்காக கண்டுபிடிச்சாங்க, அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட். புத்தகத்தோட தலைப்பே மேரேஜ் அண்ட் மாரல்ஸ் தான் இல்லையா? இந்த மாரல், அதாவது செக்ஷுவல் எத்திக்ஸ், பாலியல் ஒழுக்கம் அப்படின்றதோட முதன்மை தத்துவம், இந்த ஒழுக்க விதியோட முதன்மை தத்துவமே பெண்களோட கற்பை காப்பாத்துறதுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. பெண்களை அடிமைப்படுத்தி ஆண்கள் வந்து பெண்களுக்கு மட்டுமே கற்பை கண்டுபிடிச்சு தங்களோட வாரிசை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக உருவாக்குன அயோக்கியத்தனம் தான் அப்படின்னு போட்டு உடைக்கிறாரு பெரியார மாதிரியே. கிட்டத்தட்ட ரசலோட தாட்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல பெரியாரோட ஒத்து போகுது, ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கான்ட்ரடிக்ட் ஆகுது. ரசல் என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கம் அப்படின்ற டேர்மே எப்படி இருக்கு, ஆம்பிகுவஸா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆம்பிகுவஸ்னா ஒழுக்கம்ன்ற வார்த்தைக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம் இல்லை, அதுதான் ஆம்பிகுவிட்டி. ஒரு சில நாடுகள்ல ஒருவனுக்கு ஒருத்தி தான் ஒழுக்கம், ஒரு சில நாடுகள்ல பலதார முறை ஒழுக்கம்னு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இத பெரியாருமே சொல்லியிருப்பாரு. ஒழுக்கம் அப்படின்றது வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டுக்கு எப்படி இருக்கு, ஒரு கற்புக்கரசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பெரியார் சொல்லுவார். ஒரு ப்ராஸ்டியூட் வந்து பல ஆண்களோட இருக்கணும்ன்றதுதான் ஒழுக்கம், அவங்களுக்கான விதி. ஆனா ஒரு கற்புக்கரசி குடும்ப பெண் வந்து ஒரு ஆணை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், மனதால கூட வந்து இன்னொரு ஆணை நினைக்க கூடாதுன்றதுதான் ஒழுக்கம் அப்படின்னு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாரு. ஒழுக்கம்ன்ற கான்செப்டே வந்து ஒரு போலியான கான்செப்ட் தான் அப்படின்றத ரசலும் ஒத்துக்கிறாரு, பெரியாருமே அதோட ஆம்பிகுவிட்டியை சுட்டி காட்டியிருக்காரு.
இப்ப நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பெண்களோட கற்பை காப்பாத்துறதுக்கு தான் வந்து இந்த ஒழுக்க விதிகளே இருக்கு அப்படின்னு ரசல் சொல்றாருன்னு. அப்ப இது எதுக்காக ஆண்கள் கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணோட மட்டுமே செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்தாதான் அந்த குழந்தை வந்து அவங்களோடதுன்னு ஆண்களால கண்டுபிடிக்க முடியும். ஆண்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான, இப்போ ஒரு பெண் பிரெக்னென்ட் ஆனா அவங்களோட குழந்தைன்னு தெரியுது இல்லையா, அப்படி டைரக்டா கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த மெக்கானிசம்ஸும் இல்ல ஆண்களுக்கு. நான் முன்னாடி எல்லாம் குழுக்களா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப எல்லாம் வந்து பெண்களும் பல ஆண்களோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஆண்களும் பல பெண்களோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் ஆண்கள் இப்படி நினைக்கல. அப்ப எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, சொத்து சேர்க்க ஆரம்பிக்கிறப்பதான். நான் சம்பாரிச்ச சொத்து எல்லாம் எனக்கு மட்டுமே பிறந்த குழந்தைக்கு போகணும்னு ஆண்கள் நினைக்கிறப்பதான் இந்த கற்பு அப்படின்ற ஒண்ணை கண்டுபிடிச்சு பெண்கள் தலையில கட்டி விடுறாங்க. எதனால? அப்பதான் வந்து குழந்தையை கண்டுபிடிச்சு அதுக்கு என்னோட சொத்தை கடத்த முடியும்ன்றது. இந்த கான்செப்டை பெரியாருமே சொல்றாரு. பெரியார் மட்டும் இல்ல, ஏங்கல்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதையே தான் ரசலும் சொல்றாரு, வாரிசுரிமைக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த ஒழுக்க விதிகள் அப்படின்னு. இப்ப ஆண்கள் வந்து இவ்வளவு ஒழுக்க விதிகளையும் அழகா பெண்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்கள் வந்து அப்படி இல்லவே இல்லை அப்படின்னு ரசல் சொல்றாரு. ஆண்கள் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரோ இல்ல ஒரு ப்ராஸ்டியூட்டோட வந்து ஒரு அஃபேர் வச்சுக்கிறதோ இதெல்லாம் வந்து மென் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப விமனுக்கு மட்டும்தான் இந்த ரூல்ஸை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான் அயோக்கியத்தனமா அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து யாருமே அதை ஃபாலோ பண்ணிக்கல பெருசா. ஒரு சுச்சுவேஷன் கிடைச்சா அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் ஆண்கள் எல்லாம் ரெடியா இருக்கான் அப்படின்னு சொல்றாரு ரசல். இப்ப இந்த பெண்களை வந்து, பெண்கள் முன்னாடி எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க, தனக்கு பிடிச்ச பல காதலர்களோட உறவு வச்சுட்டு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம எப்படி இதுக்குள்ள கொண்டு வர்றது? திடீர்னு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும், என்னை விட்டு போனேன்னா வந்து நான் உன்னைய, அது வந்து ஒரு பெரிய பாவம் அப்படின்னு ஆக்கணும் இல்லையா? இதை எப்படி வந்து பெண்கள் மேல நிறுவுறாங்க? அதாவது ஒரு தாய் வழி சமூகமா இருந்ததை எப்படி தந்தை வழி சமூகமா ஆண்கள் வந்து கன்னிங்கா மாத்துனாங்க அப்படின்னா, பெண்களுக்கு கல்வி, அறிவு, இதுக்கான ஆக்சஸ் எல்லாத்தையுமே தடை பண்ணிட்டாங்க. முன்னேறிய சமூகங்கள், முன்னேறிய நாடுகள்னு சொல்லப்படுற நாடுகள்ல இந்த பிரச்சனை இருந்தது. அதை பெண்கள் தான் ஃபைட் பண்ணி அதை விட்டு வெளியே வந்திருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸா நிறைய ஃபெமினிஸ்ட் எல்லாம் ரசல் வந்து இந்த புக்ல கோட் பண்றாரு. மேரி உல்ஸ்டன் கிராஃப்ட் அப்படின்னு வந்து ஒரு பெண்ணியவாதி யூகேல இருந்தாங்க. அவங்களோட ஒர்க் எல்லாம் கூட நிறைய இதுல வந்து கோட் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பெண்கள் வந்து தன்னோட ஈக்குவல் சம்பளத்துக்கு இப்படி ஒன்னொன்னுக்கும் வந்து உரிமைக்கெல்லாம் போராடி தான் வந்து வாங்கினாங்க. எதனாலனா அறிவே உனக்கு இருக்கக்கூடாது, நீ முட்டாளா இரு, நீ மக்கு பொண்ணாரு, உனக்கு கற்பு மட்டும் இருந்தா போதும், நீ அடிமையா இருந்தேன்னா போதும், அதுதான் உனக்கு உயரிய பண்பு, உனக்கு வேற தகுதியே தேவை கிடையாது. ஒரு பொம்பளையா பிறந்தேன்னா நீ வந்து அடக்க ஒடுக்கமா இருந்து குடும்ப பெண்ணா இரு. அந்த குடும்ப பெண் அப்படின்றதை ரசல் வந்து அழகா சொல்றாரு. ஃபேமிலி கேர்ள்ன்ற ஒரு இமேஜே வந்து ஆண்கள் தான் உருவாக்குறான். தமிழ்ல எல்லாம் குடும்ப ஆண்ற ஒரு சொல்லாடலே கிடையாது, குடும்ப பெண் தான் இருக்கு. ஸோ ஃபேமிலி கேர்ள் அப்படின்ற இமேஜே வந்து ஆண்கள் உருவாக்குனதுதான். அது என்ன மாதிரி அந்த ஃபேமிலி கேர்ளுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்னன்னா அதுவும் ஆண்கள் தான் உருவாக்குறான், ஆண்களோட டெஃபினிஷன் தான்.
நான் ஆணாதிக்க சமூகமா மாத்திரம் இல்லையா? அது என்னன்னா மக்கா இருக்கணும், முட்டாளா இருக்கணும், அறிவு இருக்கக்கூடாது, கல்வி இருக்கக்கூடாது, அடிமையா இருந்தா போதும், கற்பு மட்டும்தான் உயரிய பண்புன்னு நினைக்கணும், எனக்கு பிள்ளை பெத்து போடணும், அவ்வளவுதான். இது மட்டும் இருந்தா குடும்ப பெண். சரி, இதோட நிப்பாட்டினாங்களா ஆண்கள் தங்களோட அயோக்கியத்தனத்தை அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. படிக்க கூடாதுன்னு சொல்லிட்ட, முட்டாளா இருந்துட்ட, அடிமையா இருந்துட்ட, இதோட நிப்பாட்டினானான்னு கேட்டா இல்ல. இதுக்கும் மேல என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஃபேமிலி கேர்ளுக்கான ரூல்ஸ ஃபாலோ பண்ணாத பொண்ணுங்க இருக்காங்கல்ல, இல்ல இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் நீ என்ன அடிமைப்படுத்துறதுக்காக உருவாக்கி வச்சிருக்க, நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு தைரியமா எதிர்க்கிற பெண்களை ஆண்கள் வந்து கொடூரமான கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க. அப்பதான் வந்து ஒரு பெண் வந்து ஃபேமிலி கேர்ளாவே நான் இருந்துக்கிறேன், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிலாம் ஆண்கள் வந்து அயோக்கியத்தனம் பண்ணி தான் தாய் வழி சமூகத்தை தந்தை வழி சமூகமா மாத்திருக்காங்க அப்படின்னு ரசல் சொல்றாரு. இது எல்லாத்தையும் ஆண்கள் வந்து நிறுவுறதுக்கு இன்னொரு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டா, ஸ்ட்ராங் பில்லர் ஆஃப் சப்போர்ட்டா எது இருந்தது அப்படின்னு ரசல் சொல்றாருன்னா மதம். கிறிஸ்டியானிட்டியை தான் ரசல் வந்து நிறைய இடத்துல கோட் பண்றாரு. நான் ரசல் வந்து ஒரு இயல்பாவே ஒரு யூகே நாட்டை சேர்ந்தவர்ன்றனால அங்க கிறிஸ்டியானிட்டி தான் பெரும்பான்மையான மதம் அப்படின்றனால கிறிஸ்துவ மதத்துல இருந்து பழைய ஆகமத்துல திருமணம் தாண்டிய உறவுல இருக்கக்கூடிய பெண்ணை தான் வந்து ரொம்ப கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க. அவங்கதான் பெரும் பாவம் பண்ணதா சொல்றாங்க. ஒரு ஆண் வந்து தான் திருமணம் பண்ற பொண்ணு வந்து கன்னித்தன்மையோட இருக்கணும் அப்படின்னு, ஐ மீன் வெர்ஜினா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ இந்த வெர்ஜினிட்டி அப்படின்ற கான்செப்டுமே பெண்கள் தலையில மட்டும்தான் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கற்பு, ஒழுக்க விதி, இது எல்லாமே ஆம்பளைங்க கண்டுபிடிச்ச அயோக்கியத்தனம், பெண்களை வந்து அடிமைப்படுத்துறதுக்காக, தன்னோட வாரிசை கண்டுபிடிக்கிறதுக்காக. இப்ப நம்ம செகண்ட் செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். செகண்ட் செக்மெண்ட்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆண் பெண் இருவருக்கு இடையே நடக்கக்கூடிய செக்ஸை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டிக்மாவாவே வச்சிருக்கிறோம். அதை பத்தி பொதுவுல பேசக்கூடாது, அடலசன்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட அதை பத்தி தெரிஞ்சுக்க கூடாது. பப்ளிக் டிஸ்பிளே ஆஃப் அஃபெக்ஷன், ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு ரொமான்டிக்கா இருக்கிறத கூட வந்து குழந்தைங்க பார்க்க கூடாது. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம செக்ஸை வந்து ஒரு மறைச்சு மறைச்சே வச்சு அதை வந்து ஒரு ஸ்டிக்மாவாவே வச்சிருக்கிறோம். ஆக்சுவலா செக்ஸ் அப்படின்றது ஒரு நேச்சுரலான இன்ஸ்டிங்க்ட், அதை வந்து நம்ம இவ்வளவு ஸ்டிக்மடைஸ் பண்ண வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு ரசல் சொல்றாரு. அண்ட் ரசல் வந்து செக்ஸ் எஜுகேஷனோட கிளியரான சப்போர்ட்டரா இருக்கிறாரு. ரசல் மட்டும் இல்ல, பெரியாருமே வந்து இத பேசியிருக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ரசல் என்ன சொல்றாருன்னா, அடலசன் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து நம்ம செக்ஸ் எஜுகேஷன் வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பெரியார் வந்து தான் நடத்தி வச்ச ஒரு சுயமரியாதை திருமண நிகழ்வுல 1940ல அவரோட ஸ்பீச், அவர் அங்க வந்து அந்த மணமக்களை வாழ்த்தி பேசும்போது இதை வந்து பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த ஸ்டேஜை ரீச் பண்ற குழந்தைங்கள் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. I mean adolescent stage reach பண்ற யங்ஸ்டர்ஸ்க்கு கவர்மெண்டே வந்து பாலியல் கல்வி வந்து கொடுக்கணும், அதாவது செக்ஸ் எஜுகேஷனை வந்து கவர்மெண்டே நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. செக்ஸை இப்படி ஸ்டிக்மடைஸ் பண்ணாதீங்க, செக்ஸ் எஜுகேஷனை ஆக்சசிபிளா வைங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம பார்த்தோம்னா பல முன்னேறிய நாடுகள்ல ரசல் வந்து 1929ல இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஆனா இன்னைக்கெல்லாம் யூகேல வந்து எல்லா ஸ்டேஜஸ்லயுமே செக்ஸ் எஜுகேஷன் வந்து லைக் ஒவ்வொரு லெவல்லையும் different types of sex education syllabus இருக்கு. அங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஆனா நம்ம நாட்டுல இன்னமுமே வந்து பெரியார் 1940லே பேசினாலும் இப்போ வரைக்குமே ப்ராப்பரான செக்ஸ் எஜுகேஷன் இல்லை. பட் கவர்மெண்ட்டே அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து பண்ணா இன்னும் பெட்டர் ஆகும். ஏன்னா பல முன்னேறிய நாடுகள்லாம் செக்ஸ் எஜுகேஷன்லாம் கொண்டு வந்து லைக் கன்சென்ட்னா என்ன இதெல்லாம் கத்து கொடுத்துதான் வந்து ஒரு நல்ல பண்பட்ட சமூகமா மாறி இருக்கிறாங்க. அது மாதிரியே நம்ம நாட்டிலையும் செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வந்தோம்னா பல நல்ல சேஞ்சஸ் வரலாம். ரசல் வந்து செக்ஸ் எஜுகேஷன் பத்தி பேசும்போது இன்னொரு ஒரு செக்ஸ் பத்தின வியூவையும் இந்த புக்ல வந்து ஷேர் பண்றாரு. அது என்னன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பெண்களை வந்து முட்டாளா வச்சிருந்துதான் வந்து ஆண்கள் வந்து இந்த தாய்வழி சமூகத்தை ஆணாதிக்க சமூகமா மாத்துறாங்க அப்படின்னு. அறிவுக்கான ஆக்சஸே வந்து பெண்களுக்கு கொடுக்காம இருந்து முட்டாளா வச்சிருந்து. அப்ப ரசல் என்ன சொல்றாருன்னா, இது வந்து செக்ஸுக்கும் அப்ளிகபிள். செக்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிற உரிமையே வந்து ஆண்களுக்கு தான் உண்டு, பொம்பளைங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியறது இல்ல. இதுதான் நம்ம சமூகத்தோட நிலைமையா இருக்கு. பெண்கள் வந்து ஏதோ குழந்தை பெத்துக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸா மட்டும்தான். எனக்கு குழந்தை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா தாய்மையை வந்து பயங்கரமா குளோரிஃபை பண்ணி வச்சிருக்கனால ஒரு தாயாகிறதுக்கு எனக்கு ஓகே செக்ஸ், ஆனா வந்து அதை தாண்டி எனக்கு செக்ஸை பத்திலாம் எந்த இதுவுமே தெரியாது. செக்ஸ் இக்னரன்ஸ் வந்து விமனுக்கு வந்து அதிகமா இருக்கு பேட்ரியார்கல் சொசைட்டிஸ்ல அப்படின்றதையும் வந்து ரசல் ஷேர் பண்றாரு. அப்படி வச்சிருந்தாதான் பெண்கள் வந்து கொஞ்சம் இந்த கற்பு இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு பெட்டரா இருக்கும். ஆண்கள் மட்டுமே இதுல எக்ஸ்பர்ட்ஸ், ஆண்கள் மட்டுமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு செக்ஷுவல் டிசையர்ஸ் அப்படின்ற ஒன்னே பொண்ணு கிடையாது அப்படின்னு வச்சாதானே இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்காக கூட ஆண்கள் வந்து இப்படி இக்னரண்டா வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம அடுத்த செக்மெண்ட் போறோம். இந்த செக்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து காதல் சுதந்திரமா இருக்கா அப்படின்றதுதான் இந்த செக்மெண்டோட டாபிக். ரசல் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து காதலை வந்து பயங்கரமா குளோரிஃபை பண்றாரு ரசல். காதல் வந்து ஒரு பெரிய கலக சக்தி, அதை வந்து சுதந்திரமா இருந்தா அது வந்து இந்த ஒழுக்க விதிகள், ஆண்கள் உருவாக்கி வச்சிருக்க கட்டுப்பாடுகள், சொசைட்டி உருவாக்கி வச்சிருக்க கட்டுப்பாடுகள், இப்ப இந்தியா மாதிரியான சொசைட்டில எடுத்துக்கிட்டோம்னா மதம், ஜாதி, இது மாதிரிலாம் பல விஷயம் இருக்கு இல்லையா, எந்த பேரியர்ஸ்குள்ளயுமே அடங்காது காதல் சுதந்திரமா இருந்தா. ஆனா இந்த ஆண்கள் உருவாக்கி வச்சு பல விதிகளை உருவாக்கி வச்சு காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால, இந்த சமூகத்தை காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால காதல் வந்து சுதந்திரமாவே இல்லை அப்படின்னு வந்து ரசல் சொல்றாரு. பட் சுதந்திரமா இருந்தா it will break all the barriers அப்படின்னு சொல்றாரு. And moving on to divorces. Divorces பத்தி அடுத்து இந்த புக்ல என்ன சொல்றாரு ரசல் அப்படின்னா, எவ்வளவு டிவோர்சஸ்னாலும் நடக்கட்டும், நான் வந்து அதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. டிவோர்ஸ் வந்து நிறைய நடக்கணும், ஏன்னா திருமணமே ஒரு போலியான அமைப்பா இருக்கு, அப்போ அது வந்து உடையட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு டிவோர்சஸ்னாலும் நடக்கலாம்னு சொல்றாரு இல்லையா, டிவோர்ஸோட ஸ்ட்ராங் சப்போர்ட்டர் நானு அப்படின்னு சொல்ற ரசலே என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருந்தாங்கன்றதுக்காகலாம் டிவோர்ஸ் பண்ணாதீங்க. அது வந்து உங்க ரிலேஷன்ஷிப்பை எந்த வகையிலும் வந்து பாதிக்க போறது இல்ல. காதல் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து யார் மேலனாலும் வரலாம், உங்க மேலேயும் அந்த காதல் இருக்கிறப்பவே இன்னொருத்தர் மேலேயும் வரலாம். அப்ப அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக டிவோர்ஸ் எல்லாம் நீங்க பண்ண தேவையில்லை அப்படின்னு ரசல் சொல்றாரு. இப்ப அடுத்த செக்மெண்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தாய்மை, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பேரு, இதை பத்திலாம் வந்து என்ன பேசுறாரு ரசல் அப்படின்னு பாக்குறோம். தாய்மை அப்படின்றத வந்து தேவையில்லாம குளோரிஃபை பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் வந்து ஆண்கள் பண்ண சூட்சமம் தான் அப்படின்னு ரசல் சொல்றாரு. ஏன்னா தாய்மை உணர்வு வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பெண்கள் யாருமே விளக்கல, ஆண்கள் தான் என்னமோ வந்து பயங்கரமா அதை குளோரிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. எதனாலனா அப்படி குளோரிஃபை பண்ணி மண்டையை கழுவுனாதான் வந்து பெண்கள் வந்து தனக்கு மட்டுமே பிள்ளை பெத்து கொடுப்பாங்க, தனக்கு ஒரு வாரிசு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தாய்மையை வந்து பயங்கரமா குளோரிஃபை பண்ண, இந்த கற்பு ஒழுக்க விதிகள் மாதிரியே இதுவும் ஆண்கள் கண்டுபிடிச்ச அயோக்கியத்தனம்னு சொல்றாரு ரசல். தாய்மையை குளோரிஃபை பண்றது, தாயாகிறதுன்றது ஒரு நேச்சுரலான ப்ராசஸ், நேச்சுரலா ரீப்ரொடக்ஷன் நடக்கணும் அப்படின்னா அது பாட்டு நடந்துட்டு போகுது, அதை இவ்வளவு குளோரிஃபை பண்ணி வச்சது ஆணாதிக்கத்தோட ஒரு சூட்சமம் தான் சொல்றாரு. நான் முன்னாடியே வந்து பிள்ளை பெறுவது தொல்லையான்னு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பண்ணியிருப்போம், நானும் தமிழ் செல்வனும். அந்த வீடியோல வந்து கிளியரா பெரியாரோட தாட்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம். பெரியார் வந்து என்ன சொல்லுவாருன்னா, பிள்ளை பெக்கிற தொல்லையில இருந்து பெண்கள் வந்து முழுசா விடுதலை அடையணும் அப்படின்னு பெரியார் சொல்லுவாரு. அது ஒழியாம சம்பளம் கொடுத்து புருஷன் ஒரு கேரக்டர் நீ அப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டேன்னா கூட உனக்கு விடுதலை கிடையாது அப்படின்னு பெரியார் சொல்றாரு. அண்ட் என்ன சொல்லுவாரு பெரியார் அப்படின்னா வந்து, நீங்க இப்படிலாம் வந்து பிள்ளைய பெக்க வேணான்றீங்க, அப்ப மக்கள் தொகையெல்லாம் சுருங்கிறாதா அப்படின்னு கேட்டப்ப, பெருகி வந்த மக்கள் தொகையால பெண்களுக்கு என்ன நன்மை நடந்துச்சு? பெண்கள் விடுதலையா வாழ்ந்தாங்களா? சுதந்திரமா இருந்தாங்களா? மக்கள் தொகையை மட்டும்தானே பெருக்கிக்கிட்டு இருந்த, அதனால பெண்களுக்கு என்ன நன்மை நடந்துச்சு அப்படின்னு பெரியார் வந்து அதுக்கு கூட கவுண்டர் கொடுத்தாரு. ஆனா ரசல் வந்து என்ன சொல்றாருன்னா, பாப்புலேஷன் வந்து ஸ்டேபிளா மெயின்டைன் ஆகுறதுக்கு கட்டாயம் வந்து குழந்தை அப்படின்றத நம்ம பெக்கணும் அப்படின்னு வந்து ரசல் சொல்றாரு. அண்ட் ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு குழந்தை பெக்கணும் அப்படின்னு சொல்ற ரசல் தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா இல்லைன்னா மனித இனமே அழிஞ்சு போயிடும் இல்லையா? பெண்கள் யாருமே குழந்தை பெக்கல அப்படின்னா மனித இனமே அழிஞ்சிரும். அப்ப ரசல் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து, ஒரு பெண் வந்து எப்படி குழந்தை பெக்கட்டும் அப்படின்னு ரெண்டு மெத்தட் சொல்றாரு ரசல் இந்த புத்தகத்துல. முதல் மெத்தடா என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து, முதல்ல நீ கல்யாணம் தானே கண்டுபிடிச்சு வச்சிருக்க, இந்த ஆணாதிக்க சமூகத்துலதான் வாழணும், ஒரு 2 வருஷம் ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் ஒரு பெண், அந்த 2 வருஷம் அவரோட ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கு அடுத்த 2 வருஷம் வந்து இன்னொரு ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவரை டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவரோட ஒரு குழந்தை பிறக்கட்டும், திருப்பி வந்து அவரை பிடிக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டோம், மூணாவது ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவரோட ஒரு குழந்தை பிறக்கட்டும். இப்படியே இருந்தா ஒரு அப்பா யாருன்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும் இல்லையா? அம்மா மட்டும் தான் கிளியரா தெரிஞ்சுக்கிட்டே வரும். அப்பா வந்து பல பேர் இருப்பாங்க, அண்ட் இவங்க எல்லாம் இந்த குழந்தைங்க எல்லாமே சிப்ளிங்ஸ் ஆயிருவாங்க. இப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு மெத்தடா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பெண் வந்து தனக்கு விருப்பப்பட்ட காதலர்களோட கூடியிருந்து குழந்தை பெக்கட்டும். ஒரு பெண் வந்து ஒரே நேரத்துல 3 பேரோட பேரலல் ரிலேஷன்ஷிப்ல இருந்து கூட குழந்தை பெக்கட்டும். குழந்தை தானே தேவை மனித இனம் அழியாம இருக்கிறதுக்கு, எப்படியோ குழந்தை பெற்றுட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாரு ரசல். இந்த புக் முழுக்கவே வந்து பல புக்ஸை வந்து ரெஃபர் பண்றாரு. ஏன்னா ரசல் வந்து ஒரு பெரிய அறிவாளி, நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். தாய்வழி சமூகங்கள் அப்படின்னு ஒரு சாப்டரே இருக்கு. அதுல வந்து ஒரு முக்கியமான புத்தகத்தை வந்து கோட் பண்றாரு. அந்த புத்தகம் வந்து எழுதுனது யாரு அப்படின்னா போலாந்து நாட்டை சேர்ந்த ஆந்த்ரோபாலஜிஸ்ட் மாலினோவ்ஸ்கி அப்படின்றவரு ஒரு ஆய்வு நடத்தி எழுதின ஒரு ஆய்வு முடிவுன்னே வச்சுக்கலாம். ஸோ அதுல வந்து ட்ராப்ரியண்ட் ஐலாண்ட்ஸ் அப்படின்றது ஒரு தீவு. அந்த தீவு பகுதியில வாழ்ற ஒரு இனக்குழு பத்தின ஒரு ஆய்வு தான் அதை எழுதுறாரு. யாரு? மாலினோவ்ஸ்கி. அதை வந்து ரசல் கோட் பண்றாரு அந்த சாப்டர்ல, தாய்வழி சமூகங்கள் சாப்டர்ல. அதுல என்ன சொல்றாருன்னா, டிராபிரியன் தீவுல வாழக்கூடிய மக்கள் அப்பான்ற கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்லைங்க, எல்லாமே பேஸ்ட் ஆன் அம்மா தான். அந்த தீவுல வாழக்கூடிய ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட, அங்க வந்து திருமணம்லாம் கிடையாது, ஒரு காதல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இல்ல செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா, அந்த காதலியை விட்டு பிரிஞ்சு அவர் வந்து ஒரு வேட்டையாடுறதுக்கோ இல்ல பொருள் தேடுறதுக்கோ எங்கேயோ போறாரு, இல்ல whatever reason it may be, வேற ஒரு பகுதிக்கு போக வேண்டியிருக்கு. ஒரு ஒரு வருஷம் பிரிஞ்சு போயிடுறாரு. திருப்பி வர்றாரு காதலியை பாக்குறதுக்கு. அப்ப அந்த காதலி வந்து ஒரு குழந்தையோட இருந்தாலோ இல்ல பிரெக்னெண்டா இருந்தாலோ ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஏன்னா அந்த காதலியை தான் அவர் காதலிக்கிறார், அந்த பெண்ணை காதலிக்கிறார். ஸோ அந்த பெண்ணு பிரெக்னெண்டா இருந்தாலோ அந்த குழந்தை பெத்தாலோ அந்த குழந்தையை சேர்த்து காதலிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. ஸோ அங்க வந்து இப்படிதான் நடக்குது ரீப்ரொடக்ஷன் ப்ராசஸ். ஸோ ஒரு தாய்வழி சமூகத்துக்கு எக்ஸாம்பிளா டிராபிரியன் தீவுகள்ல வாழ்ற மக்களோட லைஃப் ஸ்டைல் பத்தி இந்த புக்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த சாப்டர் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மேட்ரியார்கல் சொசைட்டிஸ் பத்தி வந்து பெரிய அளவுக்கு எக்ஸ்பிளனேஷனே இல்லை. ஸோ அந்த சாப்டர் வந்து ரொம்ப முக்கியமான சாப்டரா எனக்கு தோணுச்சு. அண்ட் இந்த புத்தகத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும், what we should learn or unlearn அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுதான் வந்து எந்த புத்தகத்தை வாசிக்கிறதோட கீ காம்பனண்டா இருக்கணும். இதை வாசிக்கிற ஆண்களும் பெண்களும் வந்து இந்த ஒருவனுக்கு ஒருத்தி கல்யாணம் இதெல்லாம் எதுக்காக வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். வாசிச்சு புரிஞ்சுக்கிறவங்க வந்து தான் காதலிக்கிறவங்கள வந்து தன்னோட ப்ராப்பர்ட்டியா நினைக்காம அவங்களும் ஒரு சக உயிர் அப்படின்னு மட்டுமே நினைச்சு காதலிப்பாங்க. அண்ட் திருமணம் தாண்டிய உறவோ, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரோ, இல்ல நல்ல காதல், கள்ள காதல், பல பேர் வச்சுக்கலாம் நீங்க, பட் எல்லாமே ஒரே காதல் தான். So that's it for today's video. நீங்க ஒரு ஃப்ரீ திங்கரா இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த புக்குமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவசியம் வாசிங்க. இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து கொஞ்சம் சின்ன புக்கு, லைக் பேஜஸ் வந்து கம்மி. தமிழ்லையும் இதோட மொழிபெயர்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டு புக்ஸோட லிங்க்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தமிழ் புக் வந்து அரௌண்ட் 325 பேஜஸ் அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். கிண்டில்லையும் இருக்கு. இந்த புக் முன்னாடியே படிச்சிருக்கீங்களா? இந்த புக் பத்தின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, it's Yazh signing off. See you in the next video.